வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல மொத்தம் ஷாப் வீடியோ போட்டு 10வது வண்டிங்க. 8 வண்டி கொடுத்தேன் நேத்து. நேற்று இருக்க 8 வண்டி, நேற்று ஈவினிங் ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. 9வது வண்டி அது அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ 10வது வண்டி இப்போ நம்மள்ட்ட பாருங்க, புதுசா வந்திருக்கிறது இனோவா இருக்கு, டொயோட்டா குவாலிஸ் இருக்கு, XUV 500 இருக்கு, பெரிய வண்டிங்க நிறைய இருக்கு. ஐயா பாத்தீங்கன்னா மயிலாடுதுறைன்னு வராரு. நம்ம டிரைவர் தான் டெலிவரி எடுத்துன்னு போறாரு. நம்ம டிரைவர் தான் இங்க இருந்து எடுத்துன்னு போறாரு. தரப்பொருள் சுத்தமா இருந்தாலும் நான் டெலிவரியே கொடுத்து அனுப்ப முடியுங்க. இங்க இருந்து எப்படி பார்த்தாலும் 250 கிலோமீட்டர் வரும். 250 கிலோமீட்டர் நம்ம ஆள் போய் விட்டு வராரு. நல்லா இருக்க பொருள் தான் நம்ம கொடுக்க போறோம். அந்த மாதிரி நல்ல பொருள் தான் நம்மள கொடுப்போம். ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றேன். 95ல அவருக்கு மோட்டார் பத்தி தெரியுமா, அப்பத்துல தெரியும். என்னோட அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்கு வண்டியில. நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தான். வண்டி பார்த்தாரு, ஏதோ ஐயா என்ன ஃபாலோ பண்றாரு 5 வருஷமா பாக்குறாருன்னு அவருக்கு ரேட்டு நான் குறைச்சி வாங்கி கொடுத்துட்டேன். இந்த புக் கொடுக்குறேன். அதே மாதிரி புக்கு நம்மள்ட்ட கொடுக்குறாரு. நேம் சேஞ்ச் பண்ணி ஒரு மாசத்துல அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். இந்த புக் கொடுக்குறேன்.
அவர் வாடிக்கையாளர் எல்லாருக்கும் வணக்கம். 5 வருஷமாக அவரை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். வண்டி எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வண்டி தரமாக இருக்குது. இன்ஜினை செக் பண்ணாங்க, ஏசி நல்லா இருக்குது. வண்டி மனசுக்கு திருப்தியாக இருக்குது.
பேசிட்டே இருக்கு.
எல்லாரும் வாங்க.
ஃபோன்
மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் வரேன். 4 வருஷமாக சாரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். வண்டி எப்படி எடுக்கணும் என்னங்கிறது இவர் மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். வந்து பார்த்தேன், இந்த வண்டி எனக்கு மனசுக்கு திருப்தியாக பிடிச்சிருந்தது. இன்ஜின் சுத்தமாக இருக்குது, ஏசி ஃபுல் கூலிங் இருக்குது. வண்டி திருப்தியாக இருக்குது. எல்லாரும் வாங்க, நல்லபடியாக வண்டி விற்று கொடுக்குறேன்.
நல்லபடியா வச்சுக்கோங்க ஐயா.
வாங்க ஐயா, நன்றி நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன வந்து எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றிங்க ஐயா. மொத்தம் 10 வண்டி வியாபாரங்க. வெள்ளிக்கிழமை ஆடு போட்டேங்க, புதன்கிழமை 5 நாள் ஆகுது. 10 வண்டி கொடுக்குறேன். 7 நாள் 8 நாள்ல 10 வண்டி. இந்த முறை 5 நாள்ல 10 வண்டி கொடுத்துறேன். இருக்கிறது உண்மையா சொல்றேங்க. நம்பி வந்தார் ஐயா. கோயில் பூஜாரி தான், கோயில்ல தான் இருக்கிறாரு, மயிலாடுதுறை கோயில்ல. என்னை நம்பி வரவங்களுக்கு வாழ்க்கையில எப்பவுமே நல்ல பொருள் கொடுத்துடணுங்க. என்னை நம்பி வரவங்க நான் நல்லது கொடுப்பேன், நல்லது கொடுப்பேன். டெலிவரியே கொடுத்து அனுப்புறேன் பாருங்க. சுத்தமா இருக்கிற வண்டி நான் டெலிவரி கொடுத்து அனுப்புறேன். நல்ல பொருள் மேல வாங்க. அதே மாதிரி இனோவா சரியா இருக்கு. இன்னும் வீடியோ போடல, வெள்ளிக்கிழமை தான் அப்டேட் ஆகும். கொஞ்சம் வேலையா நான் சுத்தின்னு இருக்கேன், வீடியோ அப்டேட் பண்ணல. வெள்ளிக்கிழமை கண்டிப்பா அது அப்டேட் ஆயிரும். டொயோட்டா இனோவா வேற லெவல்ல இருக்கு. வெள்ளிக்கிழமை மறுபடியும் ஷாப் வீடியோ வரும், அதுலயும் பாருங்க. அப்புறமா போலோவும் சரியா இருக்கு. போலோ இருக்கு, பொலியோரோ இருக்கு. 7 சீட்ல பாருங்க, பொலியோரோ இருக்கு, இனோவா இருக்கு. சுத்தமா இருக்குங்க இந்த இனோவா. நல்ல பாடிலாம் அப்படியே ஒரிஜினாலிட்டி இருக்கு. உள்ளேயும் பாருங்க, அப்படியே கிளீனா ஒரு புது வண்டி பாக்குற மாதிரி இருக்கும். உள்ள பார்த்தா அவ்வளவு கிளீனா இருக்கு வண்டி. இது இருக்கு. அப்புறமா நானோ, லோ பட்ஜெட் நானோ இருக்கு, இண்டிகா இருக்கு, XUV 500 வேற லெவலுங்க, வேற மாதிரி வண்டி சரியா இருக்கு. குறையே இல்லாத வண்டிங்க. சிங்கிள் ஓனர், ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன் சிங்கிள் ஓனர்ல XUV 500. இதுக்கு முன்னே 3 ஓனர் தான் நிறைய வந்துச்சு, ஒரே ஓனர் வந்திருக்கு. வந்து பாருங்க, 88 ஈகோவும் சிங்கிள் ஓனர் தான். சாண்ட்ரோ இருக்குங்க, சரியா இருக்கு சாண்ட்ரோ. அது மாதிரி டொயோட்டா குவாலிஸ் இருக்கு, ஒரு பக்கா கண்டிஷன்ல குவாலிஸ் இருக்கு. அதுக்கு பின்னாடி நிக்கிற வண்டி தான் முடிஞ்சிச்சு. மொத்தம் 10 வண்டி வியாபாரங்க.
தரமாக கொடுக்குறேன், வியாபாரம் ஆகுது. சுத்தமாக கொடுத்தா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். நான் ஜெயிச்சுன்னு இருக்கேன்னா அந்த பொருள் உண்மை, தொழில உண்மையா இருக்கணும். உண்மையா நல்ல பொருளே கொடுத்தா எப்பவுமே நம்மளை தேடின்னு வருவாங்க. இந்த மயிலாடுதுறையில 250 கிலோமீட்டர்ல வராரு ஐயா, எத்தனை போறாரு, டெலிவரி டிரைவரோட போறாரு. நம்ம அனுப்புறோம் டிரைவர் இங்கேருந்து. சுத்தமாக இருந்தால் தான் நம்ம அனுப்புவோம். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேங்க. தரமான பொருளுங்க, கொடுத்தா நல்ல பொருள் தான் கொடுப்போம். எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். சுத்தமாக இருந்தால் தான் நம்ம வண்டி கொடுப்போம். இந்த கிளம்பு போதுங்க, இங்கேருந்து கிளம்புறாங்க. பா வண்டி போய் மயிலாடுதுறை தான் அவர் வீட்டில் விட்டுரு, சரியா? அவர் திரும்ப வந்து பஸ் ஸ்டாப்ல விட்டுருவாரு.
சரி.
இங்கேருந்து 250 கிலோமீட்டருக்கு வரும். பொறுப்பா விட்டுட்டு, பொறுப்பா வயசான ஆளு, பொறுப்பா கூட்டும் போ, சரியா?
சரி, சேஃபாக விட்டு வரோம்.
சரிப்பா, சரிங்கய்யா, போயாங்க. நன்றி நன்றி ஐயா. கிளம்புதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். வண்டி கிளம்புதுங்க. நம்ம டிரைவர்கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. நல்ல பொருள் தாங்க நம்ம கொடுக்க முடியும். நான் சுத்தமான பொருள் தாங்க கொடுப்பேன். போய் வாங்க, போய் வாங்க, போயாங்க ஐயா, போயாங்க. வயசான ஆளு என்னை நம்பி வராருங்க. அவருக்கு வண்டி டிரைவிங்லாம் தெரியும். இப்போ வயசாயிடுச்சு, ஓட்ட முடியாது. வண்டி வந்து வயசாயிடுச்சு, என்னால ஓட்ட முடியாது. ஆனா என் புள்ள மாரி நீ கொடுத்தா நல்லா கொடுப்ப, உன்னை நம்பி வந்துட்டேன், நீ எத்தனை போதேன்னு கொடுத்து அனுப்புறேன். அதே மாதிரி நம்பி வந்தவங்க நல்ல பொருள் கொடுக்குறேன். போக கீக எதுவுமே தள்ளாது. வண்டி சரியா இருந்துச்சு, கிளம்பிச்சு. போயாங்க ஐயா, போயாங்க. கிளம்பிட்டாங்க. மயிலாடுதுறை போகுது, 250 கிலோமீட்டர் போகுது. வாங்க, நேர்ல வாங்க. சுத்தமான பொருள் தான் கொடுப்போம். சுத்தம் நான் வண்டி கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க.